Friends, Makkal Thilagam MGR பற்றி மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் பேசுவதை கேட்போம்.
ஆனால் செய்து காட்டினார். இப்படி ஒரு மனிதரா என்று பார்த்து நான் வியந்திருக்கிறேன். இறை நம்பிக்கை இல்லாதவனெல்லாம் அங்க பிரதர்சனம் செய்து ரோடிலே உருண்டு வந்ததை நான் பார்த்தேன். எப்படியாவது எம்ஜிஆர் பிழைக்க வேண்டும் என்று. இப்படி ஒரு மனிதரா என்று வியப்பதற்கு வேறு சந்தர்ப்பங்களே வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். அவருக்கு அவரோடு நான் நடித்த காட்சிகளிலே பல காட்சிகள் எனக்கு பிடிக்கும். ரிக்ஷாக்காரனிலே நான் தான் கயவன் என்று தெரிந்து அவரிடத்திலே மன்னிப்பு கேட்கும் காட்சி, மாடிப்படையிலே அவர் காலை பிடித்துக் கொண்டு நான் அழும் காட்சி ஒன்றிருக்கும் ஒரு அருமையான காட்சி. நான் அவரோடு நடித்த முதல் படம் குடியிருந்த கோயில். குடியிருந்த கோயிலிலே நானும் அவரும் நடிப்பு நடி சேர்ந்து அவரோடு வசனம் இல்லை ஒழிய ஒரே காட்சியிலே இந்த ஆடலுடன் பாடலை கேட்ட அந்த நடனம் எல் விஜயலட்சுமியோடு ஆடிக்கொண்டிருக்கும் போது கடைசியிலே போலீஸ் ரெய்டு வரும். நான் தான் அந்த போலீஸ் கமிஷனாக வருவேன். அதர் அந்த ஒரு பாட்டு. அதற்கு பிறகு நான் யார் நான் யார் நான் யார்
நான் யார் நான் யார் நீ யார்?
நான் யார் என்று ஒரு பாட்டு வந்து ரெண்டு எம்ஜிஆர் நிற்க வைத்துக் கொண்டு இந்த எம்ஜிஆர் இடத்துல அந்த எம்ஜிஆரை காட்டுவேன். அதுவும் மிக அழகான பாட்டு. எத்தனையோ சொல்லலாம். யோஜனை பண்ணுவதற்கு கூட எனக்கு இப்பொழுது நேரம் இல்லை. நீங்கள் எதை விரும்பினால் எதை போட்டாலும் எம்ஜிஆர் படத்தை எல்லோரும் பார்த்து ரசிப்பார்கள், அதில் சந்தேகமே கிடையாது.